பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவ நான் என்னோட போராட்டம் என்னோடய பிரச்சனையில் கால் பதியும் விஜய் மாதிரி வானத்திலே சுத்திக்கிட்டலாம் இருக்க முடிய எங்கே செய்வீன்னு இங்க பார் இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் தெருவில் அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டர் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான் பணக்காரனுக்கு தான் பல்லாட்டு தூக்குவான் இன்னைக்கு தலைவர்னு வர்றவெல்லாம் அப்படியே இருக்கான் ஸ்பெஷல் ஃப்ளைட் சார்டர்ட் ஃப்ளைட் இது வந்து சும்மா கற்பனை கதி இதெல்லாம் ஒரு மயில் கொடுக்க முடியாது ஒரு ஆணியம் கொடுக்க முடியாது ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒதடி வலிக்க கொஞ்சனு மேனு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவரு வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார் முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா போப்பா நீங்கள் வேற பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவது ஆளுங்கட்சி வேற வழி இல்லை டேமிச்சா மறுபடியும் வரும் ஆணித்தரமாக வரும் நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன் இத்தனை காலம் எதிர்த்தேன் இப்போ வேறு எனக்கு வழி இல்லை எங்கேயும் செய்வேன் இதுவே என் பிரச்சாரம் தான் எங்கேயும் செய்வேன் நான் என்னோட போராட்டம் என்னோடய பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும் விஜய் மாதிரி வானத்திலேயே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது ஒரு தம்பி ஆதரிச்சு அன்னைக்கு இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வீன்னு கேட்டிங்கல்ல இங்கே பேர் இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் செருவில் அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல மார்க்கெட்டில் வயலில் அங்கே போய் சந்திக்கணும் மக்களை வானத்துலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்குத்தான் சொம்படிப்பான் பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான் புரியுதுங்களா அறிஞர் அண்ணா எப்படி வந்தேன் எப்படி என்ன எப்படி கஷ்டப்பட்டாங்க இந்த மாதிரி லாஜில் கூட தங்கலைங்க அங்கே போனால் டூரிங் டாக்கிஸ் பேச்சு முடிச்சுட்டு பத்து மணி ஆகுது பத்தரை மணி ஆகுது மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம பிறக்காமல் போயிட்டோம் அங்கே சாதாரணமாக போய் மக்கள் பத்து பேர் இருந்திருப்பாங்க டூரிங் டேங்க்ஸில் பெஞ்ச் இருக்கும்ல அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் இருந்துச்சு தனித்து குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க அப்படி வாழ்ந்தவங்க இன்றைக்கி தலைவர்னு வர்றவங்கலாம் அப்படியா இருக்கான் ஸ்பெஷல் ஃப்ளைட் சார்ட்டர்ட் ஃப்ளைட் இது வந்து சும்மா கற்பனை இதெல்லாம் ஒரு மயனுக்கு கொடுக்க முடியாது ஒரு ஆணியம் கொடுக்க முடியாது இதுதான் விஷயம் ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி ஈவியம் அண்ட் திஸ் எஸ் ஏ ஆர் ஃபார்ம் ஆ அங்கேயும் இதே மாதிரி இங்கே சுத்தம் பாங்க ஆ சொல்லுங்கள் ஏற்படலாம் நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில் சொல்ல வைக்கிறீங்க அப்படி இல்லைங்க அவருக்கு கண்மூடித்தனமாக நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்கள் வந்தீங்க ஒரு சம்பவம் நடந்தது அப்படி ஒன்று எனக்கு தோன்றதில் சொல்லிவிடுவேன் உணர்ச்சி வசப்பட்டோ படாமலோ நியாயத்தை சொல்லிவிடுவேன் ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு தகவல் மெசேஜ் பாராட்டு நான் அது நினச்சி நான் சொல்லலை ஆனால் அந்த மாதிரி இருந்து ஒரு ஃபோன் கூட இல்லை பத்து படம் நடித்தேன் வெளியே வழியெலாம் நடிச்சது அவர் புண்ணியத்தில் இல்லை நம்ம டைரக்டர் அவர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ண இருந்தார் இல்லையா லோகேஷ் கனகராஜ் அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க ஏன்னா அந்த மாதிரி ஆளா நான் எப்போயே பிறந்து எப்போயே பணம் காட்டுனா எப்பயும் எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன் அதனால் அது ஒரு கற்பையான உலகத்தில் அவர் இறக்கி விடப்பட்டவர் ஓய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு இதுக்கப்புறம் செட்டு கொடுத்தாங்களா என்னங்க சொல்லுங்கள் நீங்கள் தாங்க சொல்லணும் அதுக்கப்புறம் பிரிவு கொடுத்துருக்காங்களா ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோடு அவங்க இப்போ நீட்டை தூக்கணும் ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீரம் கிடைக்கணும் இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பால் ஆகுது கார்ப்ரேட் வயம் ஆகுது ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது பப்பாளி எவ்வளோ பெருசு வருது எல்லாமே நஞ்சு ஊட்டப்பட்டு வருது இதெல்லாம் தீக்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடன்னு ஒரு மனுஷன் அவர் கார்ப்ரேட்டு கூடையும் இலும் நாட்டிகளுக்காகத்தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக அதனால இன்னைக்கு என்னோட முடிவு அதுதான் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது நீங்க கேட்டது பதில் நீங்களே கேட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்க ஆ நீங்க சொன்னதை நான் சொன்னேன் எனக்கு நான் பயமா ஏன்னா ஏவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா முந்தான வந்து மருந்து எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டு சம்பாதிக்கட்டும் நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சிருக்காரு நிறைய படம் எடுப்பார் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒதடி வலிக்க கொஞ்சனு மேதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவரு வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார் முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனால் ஓப்பா நீங்க வேற ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலைங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்கில் சும்மா தட்டிட்டு போறது எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது அந்த வீரா வீராங்கனை சரியாக கேட்குறாங்க கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானதுதான் இப்போத்தை வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும் நமக்கு முரண்பாடு திமுக ஆயிரம் இருக்கலாம் அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம் நமக்குள்ள ஆயிரம் பண்ணிக்க முடியும் ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழிச்சு சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானியம்பனிக்காலில் கொட்டிட்டு ஜெய கோவிந்தம் ஜெயகோவிந்தம் பாட வேண்டியது தான் நான் வந்து ஒரு மதவாதியாகலாம் இதை சொல்லலை எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது நான் சினிமாக்காரன் நடிகன் எல்லாத்துக்கும் என்ன கும்பாபிஷேகம் கூப்பிட்டே போவேன் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன் சாப்பிடுவேன் எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன் எலெக்ஷனை போவோம் தரையில் வாழ்கிறேன் மக்களுக்கு தரையில் வாழ்கிற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார் நடந்து போனார் அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணுன்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும் நடக்கணும் நடந்து தான ஓட்டு கேட்டு போகிறேன் எல்லாம் நீ ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா அப்படி நாளைக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து ஏதோ வருதாப்பா பெரிய ஹெலிகாப்டர் அப்படியா ஐ டோன்ட் கேர் இந்த கூட்டம் உங்களை அழைத்ததன் நோக்கம் எஸ்ஐஆர்எஸ்பிஐ ஸ்டாப்டு ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க வேலைக்கு போக முடியல குடியானவர்கள் ஏழைகள் பாலைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க பைத்திய காரணம்மா ஒரு வக்கீலனாலேயே இந்த ஃபார்மை ரொப்ப முடியல நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்தேன் அம்மா பேர் சொல்லு அம்மாவோட இறந்து போவேன் முப்பது ஆயிரத்தி தொண்ணூறில் இறந்து போனாங்க அப்போலாம் அவங்களுக்கு ஓட்டர் அட்டையே கிடையாது அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு இப்போ தானே கொடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிக்காரங்க அந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க அம்மா தாயின் தான் வச்சுட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்தினாங்க இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை கேவலமாக நடத்துகிறானதோ இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணா அப்படின்னு ரெட்டன்கால் போட்டு உட்கார்ந்துருக்கான்னா இது வந்து அந்த எஸ்ஐஆரின் உண்மையான பதம் என்ன ஸ்வே ஐ ரிமைண்ட் ஃபையூ உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்கள் ஆக்குறதுக்காக பண்ண நிப்பாட்டுங்க தேங்க் யூ